இங்க பாருங்க, மாடு முட்டை வந்துருச்சுங்க கொஞ்சம். எந்திரி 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 சசினா எந்திரி எந்திரி, அங்க போ, அங்கிட்டு போ.
பெண்களின் முன்னேற்றம். பெண்ணை மாதகம் செய்ததனால் நல்ல மாதர்களாய் பிறந்தோம். உயிர் மேதலையாய் வாழ்ந்து புகழ் மேதனியில் சிறந்தோம்.
அப்படியே ஒரு மாதிரி மதம் பிடிச்ச மாதிரி பண்ணுது பாருங்க. இன்னைக்கு எல்லாத்துக்குமே ஹாப்பி மாட்டு பொங்கலுங்க. அதே மாதிரிக்கு வந்து மாட்டு கொட்டாயில உள்ள சுற்றி சுற்றி இந்த பாருங்க காஞ்சி காஞ்சி உடையா இருக்கு பாருங்க. இதை ஃபுல்லாத்தையுமே நெருப்பு வச்சு எரிச்சு விட்டுக்கிட்டு இருக்கோம். சாயங்காலம் போல் மாடு ஃபுல்லாமே வந்துடும். இப்போ மாடு ஃபுல்லாமே இறை சாப்பிட்றக்காண்டி மேய போயிருக்குங்க. இப்போ நானுமே உங்க கூட தான் சேர்ந்து ரொம்ப நேரம் நெருப்பு வச்சு விட்டேன். ஏய் சசினா, அங்க பாருங்க சசினா எவ்வளோ பெரிய நெருப்போட நிற்கான்னு பாருங்க. அது தூக்கி போடு சசினா, போட்டுரு.
அடியில போடு, அடியில.
அடி ஆ போட்டுரு விட்டு போட்டு நவுண்டுரு. ஆ
யாருக்கிட்ட பேசிட்டு இருக்கனா?
சசினா ஒரு ஸ்பீச்சை கொடுத்துட்டு போ. சசினா பேசு, ஹாப்பி மாட்டு பொங்கல் சொல்லி எல்லாத்துக்கும்.
ஹாப்பி மாட்டு பொங்கல் எல்லாத்துக்கும். ஹாப்பி மாட்டு பொங்கல்.
என் மாடு பிடிச்சிட்டு போய் உங்க அம்மா கிட்ட காட்டுங்க. அங்க உங்க வீட்டுல போய் அங்க நான் போன கிருஷ்ணா வீட்டுல இது போல எனக்கு மாடு முட்டுக்கு வருது.
ஆ ஏய்
ரோஸ் தெரிஞ்சா கூட எல்லா வேலையும் செஞ்சிடலாம் மாட்டிருக்கு.
ம் ம் வர மாட்டேறானுவ.
அவங்க ரெண்டு பேரும் வரமாட்றானுங்க.
இந்த அதுலேயே அதுலேயே கட்டுங்க. அந்த அப்புறம் இந்த இதுல
இப்போ நம்ம புதுசாக உட்காந்துருக்கனால அந்த மாடு வந்து என்னையே உத்து உத்து பார்த்துக்கிட்டு இருக்குங்க.
அந்த கொட்டாயில அவுத்து வச்சுக்குது அந்த கவுரு. உன்னை புது ஆளாகிறாங்கடி தான்.
இப்போ வந்து நான் மாட்டு கொட்டாயில் உட்காந்துருக்கேங்க. ஆரம்பத்தில் ஸ்டார்டிங்கில் ஆரம்பிச்சில் வந்து இந்த மாடு வந்து என்ன வர விட மாட்டேன்ட்டு இந்த பின்னாடி நிற்காம பாருங்க சவளையன், வரவே விட மாட்டேன்ட்டாங்க. போட்டு திமிரு திமிரு திமிரிக்கிட்டே இருந்தான். அப்படியே கொம்பை வச்சு முட்டுற மாதிரிலாம் வந்தான். இப்போ நான் பக்கத்தில் போனால் கண்டிப்பாக முட்டிடும்.
எப்ப
அவ்வளோத்துக்குள்ளே இது வந்து ஆக்ரோஷமாக இருக்குங்க.
இப்பயா?
யூடியூபா?
இப்போ வந்து கோலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க மாட்டு பொங்கலுக்காண்டி.
ஐயோ, இன்னும் கோலமே போடல.
போட்டா கூட நீ வித்தியாசம் எல்லாம் வந்துட்டானா? அண்ணா பேசுனா அப்படியே.
ஐயோ, ஏமாமா உன்னை பார்த்த மாதிரி இல்லதா?
அண்ணா
போங்க போங்க போங்க.
சசினா தான் இவ்வளோ நேரம் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சா, இழுத்து போட்டு செஞ்சுட்டு இங்கே அம்மா கோலம் போடுறத பார்த்துக்கிட்டு இருக்கா பாருங்க. இது என்ன கோலம்?
இந்த அண்ணாண்ட மரம் கடத்த குச்சி வா.
ரங்கோலி தாமா.
ரங்கோலியா?
ஆமா,
அதை கொளுத்தி விட்டுட்டு இந்த அதில்
டேய் இருடா, கத்தாது ரொம்ப.
அப்புறம் புலா பூவா
ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி.
வேப்பங்குத்து மாங்காய் எல்லாம் கட்டுங்க.
ஐயோ, இந்த மாட்டுல உண்ணி இருக்கு.
ம்
அது குழம்பிடுவோங்க.
என்ன
சொல்லியும் வரும். அவனை பார்த்து மாதிரி இருப்பாங்க.
சசினா
நெருப்ப போட்டு விடுமா சசு.
அவ்வளோதானா கலரு?
ஆ
கலர்
அது ஒட்டாது, தண்ணியே கரைச்சி ஓட்டம்.
மாட்டுக்கு ஃபுல்லாமே அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து மாட்டு பொங்கல், மாட்டு பொங்கலுக்காண்டி வந்து மாட்டுக்கு வந்து அலங்காரம் பண்ணுவாங்க. இப்போ அதுக்குள்ள வேலைகள் தான் நடந்துக்கிட்டு இருக்கு.
அப்படியே வச்சாதான் ஏற்காது.
நம்ம கிருஷ்ணாவே வந்துட்டாரு பாருங்க, வேட்டி ஷர்ட்டோட வந்துட்டாப்ல. போய் ஒரு ஸ்பீச்சை கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த மாட்டு பொங்கல் கொண்டாடுறதுனால அந்த ஆடுகளுக்குமே நாங்கள் வந்து அலங்காரம் கொடுத்து வச்சுருக்கோம். இங்கே பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்க்குறதுக்கு. அதே மாதிரி இந்த குட்டி ஆடை பாருங்க, இது வந்து நேற்று தாங்க பிறந்துச்சு இந்த ஆடு. குட்டி ஆடு பால் குடிச்சிக்கிட்டு இருக்கு அம்மா கூட.
நான் சொல்றா போயிட்டு போ பாரு, இதெல்லாம் கிள்ளுது பாரு.
இப்போ நான் வந்தனாலே அவ்வளோ மாடுகளுமே மிரளுதுங்க. ஆ சரி, இப்போ நான் வந்தால் வந்து அவங்க வந்து அலங்காரம் பண்ண முடியாது மாடுகளுக்கு வந்து. இங்கே பாருங்க, அவ்வளோ மாடுமே அப்படியே கடந்து அப்படியே ஒரு மாதிரி மதம் பிடிச்ச மாதிரி பண்ணுது பாருங்க. அதனால நான் அப்படியே பேக் வாங்கிட்டேன். ஏன்னா நம்ம உள்ளே போனோம் அப்படின்னாலே அந்த மாடுலாம் வந்து ஒரு மாதிரி திரும்புதுங்க. அப்படியே பார்த்துட்டு நம்மளை ஒரு மாதிரிக்கு யாரையோ எதிரியை கண்ட மாதிரிக்கு ஒரு மாதிரி பண்ணுது. அதோட தான் எங்கிட்டாக்களை வந்துட்டு, ஏன்னா அவங்க வந்து அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சும்மானாலும் உள்ளே போயிடலாம், அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்க உள்ளே போனோம் அப்படின்னா அவங்கள முட்டிடும். அதனால தான் நான் அப்படியே வெளியே வந்துட்டேங்க. இப்போ அங்கேயுமே மாட்டு பொங்கல் கொண்டாடுறதுக்காண்டி மாடெல்லாம் அழைச்சிட்டு போய்கிட்டு இருக்காங்க பாருங்களேன். பார்த்தீங்கன்னா தெரியுதான்னு பாருங்க. இங்கெல்லாம் வீடு வந்து ரொம்ப டிஸ்டன்ஸ் தள்ளி தள்ளி தாங்க இருக்குது.
தூத்துக்குடியிலேருந்து Wind Fisherman வந்திருக்காங்க. மாட்டு பொங்கல் கொண்டாட நாங்கள் கூப்பிட்டு இருந்தோம் வந்திருக்காங்க. வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்க.
நம்ம என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்கோம் இப்போ?
ஆ இப்ப பொங்கல் வச்சுட்டு இருக்கோம். பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம.
சாடி இங்கே தானே இருந்துச்சு.
அந்த இதை எடு, ரெண்டு எடுத்து போடு போடு, போட்டால் தான் போடு, போட்டால் போடுவா.
சாடி மேலே ஜாடி வச்சு
ஏன்டி சொல்ல சிரிக்கிற?
சிரிக்கிற மாதிரி ஆகி விட்டுருந்தா.
எந்திரி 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 சசினா எந்திரி எந்திரி, அங்கே போ, அங்கிட்டு போ, அங்கிட்டு போ, அங்கிட்டு போ.
சொல்லுல. ஏய் பொங்க, அவர் பொங்க வந்து பொங்கலே பொங்கல் சொல்லு சொல்லு, ஏய் சொல்லுல.
சொல்லு சசினா, கத்து
பொங்கலே கத்தாடா, இங்க வாடா.
சசினா கத்து.
கடவுளே, மாட்டு பொங்கல்.
பாக்குறேன். இன்னும் பரிசே போடலையா?
ம், அரிசி போடாத பொங்குது பாத்தியா?
அரிசி போட்டு பொங்கணும்னு தானே கத்துவாங்க.
அம்மாவே வரல.
பாருங்க சசினாக்குள்ள பொங்கல் ட்ரெஸ்ஸை பாருங்க. ஒட்டியானத்தெல்லாம் பார்த்துக்கோங்க. இந்த ஒட்டியானம் சசினா போட்டிருக்க நெக்லேஸ் இதெல்லாம் பாருங்க. பிடிச்சிருந்ததுன்னா சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க, சொல்லுவேன்.
கேளுக்காத சொல்லணும்.
இப்போ தூளிக்கா போகிற ட்ரெஸ்ஸை பாருங்க, பொங்கல் மாட்டு பொங்கல் ட்ரெஸ்ஸுங்க.
அது என்னுடைய ரசம் தோழி ரசம் பிறந்த நாள் ட்ரெஸ்.
அது பண்ணி வை.
மாட்டு வாங்க
நீதா முத்து கடல் முத்து.
இப்போ நம்ம முத்து வந்து டெக்கரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கான் மாட்டு பொங்கலுக்குள்ளதுக்காண்டி.
கிருஷ்ணன் வந்து பொங்கல் சாப்பிட இலை வெட்டிட்டு இருக்காங்க.
இந்த இலைய நான் எடுக்க போறேன்.
இப்போ இந்த இலையை எடுத்து என்ன பண்ண போறீங்க? ஆ சசினா, இப்போ இந்த இலையை வச்சு நீங்க என்ன செய்ய போறீங்க?
இந்த இலையும்
சாப்பிட போறோம்,
ஒரு இலையை உனக்கு மட்டும் சாப்பிட்டா போதுமா? மற்ற எல்லாத்துக்கும் கொண்டு போக வேண்டாமா?
கொண்டு போலாம்.
கொண்டு போங்க அப்படின்னா எடுங்க, பார்த்து எடுங்க, கீழே விழுந்துடாதீங்க. உங்க அண்ணன் இருந்தா கிருஷ்ணா அண்ணன் வந்துகிட்டு இருக்காங்க இலைய கொண்டுட்டு. கிருஷ்ணா அண்ணனுக்கு அசிஸ்டன்ட் இங்க பாருங்க, ரெண்டு தங்கச்சிகளும் சேர்ந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இலைய அண்ணன் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி இலை எடுக்க வந்திருக்காங்க. பார்த்து எடுங்க.
மெதுவாடுங்க.
இப்ப
இலைய கொண்டு போறேன்.
பொங்கல் கொண்டாட வாங்க நமக்கு கரும்பட்ட போறோம்.
வாங்க வாங்க வாங்க. எது வெட்டினா நல்லா பார்த்து வெட்டணும். புடி புடி புடி.
இதா.
ஒண்ணு மட்டும் போதுமாடா?
வெள்ளிக்கறி
ஏ ஒண்ணு மட்டும் போதுமா?
போலாமா?
ஏ புடிங்கடா, இழுங்கடா.
போங்க போங்க, இழு துளிக்க இழு கர இழுங்க.
ஜாலி ஜாலி ஜூலி ஜூலி.
இல்ல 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 இல்ல.
நான் அண்ணன் பண்றத பாக்க.
வாங்க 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 வாங்க.
யாருக்கு காந்த மாட்டி எனக்கு வேணும்.
ஏய் சோனை எடுத்துடலாம். விடு விடு விடு, தள்ளு தள்ளு. ஆ இப்போ பிடிச்சிக்கிறீங்களா? யாரை பிடிக்கிறீங்க?
நானே
சரி சரி சரி, அப்படியே லைனாக பிடிச்சிக்கோங்க.
நானே
அவனுக்கு ஹைட்டு ப எட்டு பத்தல்றா.
அண்ணா நான் மட்டும் பிடிச்சிக்கிறேன் கேட்க மாட்டேங்கிறாங்க.
கிளம்பு உடச்சிடாதீங்க, உடச்சிடாதீங்க.
இப்போ தூளிக்கா ஒரு பெரிய கரும்பை தூக்க முடியாமல் தூக்கிட்டு போய்கிட்டு இருக்கா. இப்போ நம்ம சசினா தான் போய் ஹெல்ப் பண்ணணுங்க. சசினா போய் ஹெல்ப் பண்ணுங்க தூளிக்காக்கு.
நாங்க மாட்டு பொங்கலுக்கு வைக்க போறோம்.
நாங்க வெட்டி சாப்பிட போறோம்.
நாங்க வெட்டி சாப்பிட போறோம். மற்றும் அனைவருக்கும் அம்மா கீழே விட்டுருச்சுன்னா.
ஆ
கீழே விட்டுருச்சு.
ஐயோ பார்த்து கவனமா. பொங்கல் எங்கிருச்சா? சசினா இது என்ன பொங்கல்?
சக்கரை பொங்கல்.
இல்ல இல்ல, வெத்தி பொங்கல்.
வெண்பொங்கல்.
வெண்பொங்கல். சூரிய பொங்கல் அன்னைக்கு தான் சக்கரை பொங்கல் வைப்பாங்க.
இப்போ வந்து எங்களுக்கு பொங்கல்லாம் ரெடி ஆயிருச்சு. அதனால பொங்கலை இறக்கிட்டோம்.
இனிமேட்டுக்கு படத்தில் போடணும்.
படைச்சல் தான் போடணுண்ணே.
படத்தில் போட்டு சாமி கும்பிட்டு எல்லாம் வண்டி வா மாட்டுக்கெல்லாம் இப்போ தீவத்தை காட்டிட்டு கடைசியில் அப்புறம் போகணும் சாவு வீட்டுக்கு.
மூஞ்சி காட்ட பேச
ஓடி இந்த பிள்ளை தான் உழைச்சிக்கிட்டு இருக்கீங்க பாருங்க. பூலாம் கொண்டு வந்துருக்கு பாருங்க டெக்கரேஷன் பண்றதுக்காண்டி.
ஏன்னா பூது
கனகாமர பூ. நான் ஏதாச்சும் பேசணும்.
பண்ணுங்க.
மற்றும் உங்களுக்கும் இனிய எல்லாத்துக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். நல்வாழ்த்துக்கள்.
லிப்ஸ்டிக் பண்ணி வை. லிப்ஸ்டிக்
சசினா அந்த லைட் வாங்கி அங்க அடிமா. இந்த லைட்டை வச்சு அங்க அடி.
அவ்வளோ பிரச்சனை வேணாம்டா டேய்.
கரெக்டாக இருக்குடா.
சின்ன
தள்ளி விட்டுறோம்.
பெருசா இருக்கு.
நான் அண்ணாண்டு போய்
இப்படி தானே இருக்கணும். அப்புறம் புளியார வச்சா சரியா போயிட்டா. சரி பூ கொட்டு, இதில் கொட்டு, கீழே கொட்டு.
இல்லைன்னா அந்த மாடு வாங்கலாம் மூக்கிட்டு வரோம்.
ரெடி பண்ண.
டேய் பால் நிக்காதடா.
நிக்கண்டா.
பால் நிக்காதுடா.
சும்மா கொஞ்ச நேரம் ஊத்த வைக்கிறது தான். இப்பயே ஊத்த வைக்கிறேன்.
கீழே உடச்சுக்கோ.
அதெல்லாம் கொஞ்ச நேரம் இருந்தா போதும்.
ஏய் வேணாம் வெங்காயத்தை சாணியெல்லாம் ஓட்டி ஓட்டிக்கிட்டு வருது.
இந்த
உனத்தான்.
போய் தேங்காய் சீக்கிரம் கோழி.
ஏ கொடுவா எங்கட வச்சா? ஏ கோகுல கொடுவா எங்க வச்சா?
ஆள் பிடிச்சிட்டு மாட்டிக்கிட்டேன்.
எங்க வச்சா? அங்க என்ன வச்சா? அங்க தேங்காய் வச்சாங்க.
ஏ சசு லைட் அடிக்கிறியா?
இப்போ ரா தூக்கிட்டு ஓடியாந்து. வாடா வாடா வா வா வா, போதும் போதும். கரெக்டாக தான் போய்
மாட்டு பழத்தை தூக்கிட்டு போயிட்டுங்க. மாட்டுட்டு இருந்து பழத்தை தம்பி காப்பாத்திருக்கான்.
ஸ்மைல். ஏய் சல்லேதா கொசு இல்லாம கொசுவில் போட்டுட்டு கொசு கடிக்க முடியாது உனக்கு.
என்னது? எதுக்கு?
பாப்பா சாணம் கட்டா மாடு அந்த மாடெல்லாம்
கிருஷ்ணன்
ஒன்றுதான் கூப்பிடலாமா?
கோகுல
நாலு இலை போடணுமா? அடுப்புக்கும் பழைய மண்ணும்.
போகிறான். அப்புறம் வரலாம். கிட்ட போய் நின்று அவங்க எப்படி போயிடுவாங்க?
தண்ணி இல்லை சித்தி.
வேலை
தண்ணி இருக்கப்பா. ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக வச்சிடுறேன்.
ஆ வச்சிருங்க.
சாமிக்கு தெளிக்க கூடாதுல்ல.
சரி விடுங்க.
வாடிட்டு கட்டிட்டு செலவை வாங்கிட்டு
ஐயோ
மாமா நீ வந்ததுல தான் மாமா.
முப்பத்தெட்டு தானே சொல்லல. அம்மா என்னம்மா குடியோன்னு வைக்கிறீங்க?
சசினா சசி சசினா உனக்கு மொட்டை போட்டுருமா?
நாளைக்கு வெட்டிடலாமா?
நீ மொட்டை போட்டுக்க என்ன?
லாலா போடணும்.
ஏய் செல்லு.
சும்மா சொல்ல சசினா, அழகா இருக்க தெரியுதா? முடி உனக்கு ஹேர் ஸ்டைல் தான் அழகா இருக்கு. சசினா ஏதாவது ஸ்பீச்சை கொடு. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்?
காற்று அடிக்காம இருக்கு. முதல்ல சுத்தி கட்டில கிட்டில வைக்கணும் விளக்குக்கு. காட்டுல காத்தடிக்கும். ஆமா சித்தி.
காத்தடிக்கும்
முதல்லாம் இப் மொதல்
மொதல் அடிச்சு இப்போ காத்தடிச்சு வளர்க்க
ஆனா நான் பெண்களின் முன்னேற்றம் பேசினேன்ல, அது பார்க்க அவங்க கிட்ட சொல்லுவேன். ஆனா எனக்கு மறந்துடுச்சு அது சொல்லி.
சுடுது.
போன் வந்துச்சு.
பெண்களின் முன்னேற்றம். பெண்ணை மாதகம் செய்ததனால் நல்ல மாதர்களாய் பிறந்தோம். உயிர் மேதலையாய் வாழ்ந்து புகழ் மேதனியில் சிறந்தோம். அன்றைய பேதரையாய் இருந்து நம் பெண்ணினத்தை கெடுக்கும் வெறும் கோதழையாய் உடந்து விடாமல் நம் குலம் கெடுக்க வேண்டாம் என்று பாடிட வந்தேன். பெண்மை நாடிட வந்தேன். உண்மை கூடிட வந்தேன். பெண்மை நாடிட வந்தேன். பெண்ணே வேத காலம் தொட்டு விஞ்ஞான காலம் வரையில் பெண்ணிலே அணிமையும் உண்டு, பெண்ணிலே ஆண்மையும் உண்டு. சங்க புலவர்கள் சிங்கம் நிகழ்த்திட்ட மங்கா புகழ் பெற்ற தங்க தாரகிய தரணி புகழ் தமிழ் பாடி தமிழ் புலவர் தமிழ் பரணி பாடி புகழற்று அவ்வை பிராட்டி உண்டு, காக்கை பாடினி உண்டு, வெள்ளி வீதியாய் உண்டு, பொன்முடி காரி உண்டு, முடத்தாம கண்ணை உண்டு, நச்செள்ளையார் உண்டு, காதல் பெண்ணும் உண்டு. இந்திய சரித்திரத்தில் இணை இல்லா இடம் பெற்ற கவிக்குயில் திறம் பெற்ற சரோஜினி நாயுடு உண்டு,
அப்புறமா நீ பேசு.
வீர பெண்மணியாம் வேலு நாச்சியார் உண்டு.
சாமி கும்பிட்ற இடத்துல பேசக்கூடாது, ஸ்கூல்ல படிக்கணும்.
அண்ணன் பேச வந்துச்சு.
அண்ணன் சொன்னா ராத்திரி ஆகும் பேசிக்குவாங்க.
ராத்திரி பூரா பேசு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவன் தூங்கவே மாட்டான்.
காட்டுனா
காட்டுறேன் உனக்கு, பிறகு காட்டுறேன். தூங்கும் சொல்ல காட்டுறேன்.
இப்போ பார்த்து பாருங்க.
நான் இன்னும் சாப்பாடு தான் சாப்பிடுவேன்.
பாலியா
பால் பால் சோத்துல கூட ஊற்றிக்கிட்டேன், தொட்டியில் ஊற்றிக்கிட்டேன்.
அது சோத்துல ஊற்றி இருந்துச்சு.
பெரிய கேமராவே கிடையாது. கண்ணுல நேரில் நீ பார்க்குறல ஒரு குவாலிட்டி. ஆமாம், அது வந்து ஃபோட்டோவில் பார்த்தாலும் வாய்ப்பு.
ஆமா, பெரிய சக்கரை வடிச்சு பாரு.
கூட வச்சுக்கிறியா? இந்த
என்னது?
மாடு பசு பால் கறக்குவாங்க, பசும்பால்.
நல்லா தெரியாதுடா.
பசுவா?
பொங்கல்லாம் எப்பயுமே நைட்டில் தான். சூரியன் பொங்கல்லாம் நைட்டே முடிஞ்சிடும் காலையிலேயே.
அங்கேயே உட்காந்துருக்கட்டும்னு நினச்சிட்டு வந்தேன். இல்லப்பா, அது எதுவும் சுண்ணாம்பு சுண்ணாம்பு போட்டா சோப்பா இருக்கும்.
ஏய், அங்க எங்க அடிக்கிற மாட்டுக்கிட்ட லைட்டா.
மாட்டுக்கு அடிக்காதடா.
ஊத்திட்டடா.
அங்க ஊத்திட்டேன் லைட்டா.
அங்க உட்காரு.
சரி, சாம்பிராணி இருக்கிறத எடுத்து போடு. நீ செல்லு எடுக்காதங்க, வெளிச்சுக்குது.
பாலே
அப்புறம் பேசுவாடா மணிக்கணக்கில்.
இந்த தண்ணி எதுல ஊத்துறது? பண்ணிட்டியா? கார்த்திக் கான்ஃபரன்ஸ் போடு.
இந்த சீவாத்தனை போடு. அவ்வளவுதான்.
மியூட் பண்ணி கார்த்திக் கான்ஃபரன்ஸ் போட்டு அவனுக்கு
வாய் பார்த்து நேரம் வை.
என்னுடைய ரசல தெளிக்குது.
துணியில ஓட்டிக்கிட்டா தேங்க தண்ணி.
தெளிப்பாங்களே, அது தெளிப்பாங்களே.
அது அப்புறம்டா, எல்லாம் சாமி கும்பிட்டு கடைசியில தானே தெரிவிக்கிறதெல்லாம். இப்ப இல்லதான். வடமா திருப்பி கும்பிடுங்க.
தாத்தா
சொல்லுது கரெக்டா.
தாத்தா அப்புறம் பார்க்கலையா?
ஆள் கொண்டு வந்துருக்குதுங்க. எல்லாம் கும்பல நில்லுங்க.
ஆ, சாமி கும்பிடுங்க எல்லாம்.
பிள்ளைங்கள வந்து நிறுத்தி அப்படியே பசங்க ரெண்டு பக்கம் வாங்கப்பா. தாத்தா வரணுன்றா. நாராயணா கோவிந்தா சொல்லுங்க. எல்லாம் நல்லபடியாக வச்சு
ஐயோ, காலி தண்ணி சுட்டுச்சே.
சாப்பிடாண்டு கூட்டுப்பா, சாம்பிராணி கொஞ்சம் கூட்டுப்பா, கூட்டுப்பா, கூட்டுப்பா.
மாட்டு காமிச்சு
சேனலை சப் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருவீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.